இந்திய இங்கிலாந்து அணிகள் மோதிக்கொள்ளும் 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் 2 டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இரு அணிகளும் தலா ஒரு வெற்றியுடன் 1-1 சமநிலையில் உள்ளன. இந்த நிலையில் மூன்றாவது டெஸ்ட் போட்டி ராஜ்கோட் மைதானத்தில் பிப்ரவரி 15ஆம் தேதி நடக்க உள்ளது. இதற்கான இந்திய அணியை பிசிசிஐ தற்போது அறிவித்துள்ளது. இதில் நட்சத்திர வீரர் விராட் கோலி சொந்த காரணங்களால் விலகுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே முதல் இரு போட்டிகளில் விராட் கோலி விலகிய நிலையில் தற்போது மொத்தமாக 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இருந்தும் விலகியுள்ளார். இதுகுறித்து விராட் கோலி ஏற்கனவே பிசிசிஐக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அதேபோல முதல் போட்டியில் காயமடைந்து விலகிய இந்திய அணியின் சீனியர் வீரர்களான KL ராகுல் மற்றும் ஜடேஜா இருவரும் ஃபிட்னஸை பொறுத்து களமிறங்குவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல முதல் இரு போட்டிகளில் விளையாடிய ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இந்திய அணியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக ஏ அணியில் சிறப்பாக விளையாடி வரும் ஆகாஷ் தீப் சேர்க்கப்பட்டுள்ளார். அதேபோல இளம் வீரர்களான சர்ப்ராஸ் கான், ரஜத் பட்டிதார், துருவ் ஜுரெல், KS Bharat உள்ளிட்டோருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ரஞ்சி டிராபி போட்டிகளில் சிறப்பாக விளையாடி வந்த புஜாராவுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. மேலும் இரண்டாவது போட்டியில் விலகிய சிராஜ் மீண்டும் அணிக்கு திரும்பியுள்ளார். அடுத்த 3 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடும் இந்திய அணியின் விவரம்: ரோஹித் சர்மா, பும்ரா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரவிச்சந்திரன் அஸ்வின், சுப்மன் கில், சிராஜ், முகேஷ் குமார், குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல், KL ராகுல், ஜடேஜா, துருவ் ஜுரெல், KS Bharat, Sarfaraz Khan, Rajat Patidar, Akash Deep, Washington Sundar.